ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான குழம்பு. இதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் சின்ன கத்திரிக்காய் கிடச்சா நல்லாயிருக்கும். எனக்கு இதுதான் கிடச்சிது. நான் இந்த கத்திரிக்காய் வச்சு தான் சமைக்க போகிறேன். ஏன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட கிடைக்கிற கத்திரிக்காய் இதுதான். அந்தளவுக்கு குண்டு கத்திரிக்காயெல்லாம் கிடைக்காதுங்க. இப்போது நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே நான் கட் பண்ணி வைக்கலைங்க. இப்போ சமைக்கும்போது தான் கட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சாச்சுங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சொல்லும்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு தான் வரும். சேர்த்து ஒரு நிமிஷம் வறுத்த பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது ரொம்ப பெருசாக இருந்தனால ஒன்று தான் போட்டிருக்கேன். மீடியமாக இருந்தால் ரெண்டு தக்க வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து அப்படியே வதக்கிக்கலாம். இந்த குழம்பு ஏழு பேர் வரைக்கும் தாராளமாக சா சாப்பிட்லாம். அந்த குவான்டிட்டியில் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து சமைக்க தெரியாதவங்க கூட சமைக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தான். பெருசாக எந்த ப்ராசஸுமே இல்லை. எல்லாமே வதக்கி தான் அரைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் மூணு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸில் மூணு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் எல்லாம் டீப்பாக வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. கண்ணாடி பதம் ஆகிற அளவுக்கு வதங்கிட்டாலே போதும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் ஆட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே கருவேப்பிலை வந்து தூக்கி போட்டுருவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தூக்கி போடு போ போடுற ஒரு இலை தாங்க இது. இதை வந்து நம்ம அரைக்கும் போது எல்லாம் சேர்த்துட்டோம்னா க கருவேப்பிலை இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்கு கிடைக்கும். ஹேர் ஃபால் பிரச்சனையிலேருந்து வெயிட் லாஸ் வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோ நல்லதுங்க கருவேப்பிலை. இளநர பிரச்சனை இருக்குங்க, முடி கொட்டுறவங்களுக்கு எல்லாருமே இதை சாப்பிட்லாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல கொழுந்து கருவேப்பிலை சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லதுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள் வெங்காயம் தக்காளி எல்லாம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டாலே போதுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது கூட பார்த்தீங்கன்னா மூணு பத்து அளவுக்கு தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து அப்படியே வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், இது வந்து சமைக்க தெரியாதவங்க கூட சமைக்கலாம், பேச்சுலர்ஸ் கூட சமைக்கலான்னு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது தனித்தனியாக பெ சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் ரஃப்பாக கட் பண்ணி அப்படியே போட்டு வதக்க போகிறோம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. காரத்துக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். காரம் பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எங்களுக்கு இந்த காரம் சரியாக இருக்கும். ஏன்னா மிளகாய்த்தூள் வந்து காரம் அதிகமாக இருக்கிறனால தான் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற மிளகாய்த்தூளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லாவே வதக்கிட்டேன். மசாலாலாம் நல்லாவே வதங்கி வந்திருக்குங்க. இப்போ நான் இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். பிளேட்டில் மாற்றி வச்சு இது நல்லா ஆற விட்டுக்கலாங்க. ஆறின பிறகு இது நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது ஆறுற டைமில் நம்ம வந்து குழம்புக்கு தாளிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து மாற்றிட்டு இதை அப்படியே வந்து ஆற வச்சிடுறேங்க. இந்த மண் சட்டியில் அப்படியே தாளிச்சிக்கலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மேலே காம்பு வந்து கொஞ்சமாக கட் பண்ணிட்டு ஒரு கத்திரிக்காயை நாலாக கீறி அப்படியே முழுசாக போடுங்க. அப்போ தாங்க நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் அப்படியே கீறி முழுசாக கீறணுன்ற அவசியம் கிடையாது. இதை மாதிரி முழு கத்திரிக்காயாக போட்டால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே கத்திரிக்காயை இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும் இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் செய்யலாம், ரொம்ப வந்து ரிச்சாகவும் செய்யலாங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சாகவும் இல்லை, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்காதுங்க. ஆனால் அதையும் தாண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் கூட இந்த மாதிரி டேஸ்ட்டில் கிடைக்காதுங்க. அவ்வளோ சூப்பரான ரெசிபி. இப்போ கத்திரிக்காயை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் இல்லை பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. இதுவும் அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். குழம்பு தாளித்த பிறகு இதை ஆட் பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. இதை விட உங்களுக்கு சின்ன சைஸ் கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் கிடைக்குதுன்னா அதையும் வச்சு சமைச்சிக்கலாம். அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த க மண் சட்டியிலே பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆயிலே நான் தாளிச்சுக்கிறேங்க. ஒரு டீஸ்பூனுக்கு கடுகு, ஜீரகம், கூடவே அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கிறேங்க. ரெண்டுலேருந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிட்டா போதும். கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க, மீடியம் சைஸ் வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குங்க. அது வந்து நம்ம இதில் தான் எல்லா மசாலாவும் வறுத்துருக்கோம், அதனால தான் அது அப்படி இருக்குது. மற்றபடி எதுவுமே கிடையாதுங்க. இப்போ இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே மசாலா ஒன்று வதக்கியிருந்தோம், அதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அரைச்ச விழுதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கங்க. நான் வந்து அரை அரைச்ச விழுது எவ்வளோ இருந்தோ அது அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா கட்டியாக தாங்க கரைச்சி சேர்த்துருக்கேன். தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கும் போதே சேர்த்தது தான், வேறு தக்காளி சேர்க்கலை. வெங்காயம் மட்டும் ஜஸ்ட் வதக்கிறதுக்காக சேர்த்துருந்தேன். இந்த வெங்காயம் கூட ஆப்ஷனல் தாங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. குழம்போட கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்போட கன்சிஸ்டன்சி ஸ்டார்டிங்லேயே அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க.
குழம்போட பச்சை மணம்லாம் போய் வரணும். அந்த புளியோட பச்சை மணம், மிளகாய்த்தூளோட பச்சை மணம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. குழம்பு கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு குழம்பு நல்லாவே கொதிக்கணுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், கிராமத்து ஸ்டைல் குழம்புன்னே நான் சொல்லுவேங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போது நம்ம வதக்கி வச்சுக்கிற கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் இந்த ஸ்டேஜில் சேர்த்தா கொ குழஞ்சி போகுமான்னு நீங்கள் நினைக்கலாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், குழையவே குழையாது, அப்படியே தாங்க இருக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இருந்ததுங்க, அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கியிருந்த சாம்பார் பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கங்க, அது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் சாம்பார் பொடி சேர்க்கும்போது டேஸ்ட்டும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேங்க. அப்படியே குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. லோ ஃப்ளேமிலே கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் குழம்போட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. ஓரங்களெல்லாம் பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கு தேன் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்ல ஒரு திக்காகவும் வந்திருக்குங்க குழம்பு. அதே மாதிரி கத்திரிக்காய் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குழம்புலேயே நல்லா ஊறியும் வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேங்க. இந்த நாட்டு சக்கரை சேர்க்கும் போது டேஸ்ட்டு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்த ஒரு சுவையில் இருக்கும். கத்திரிக்காயை நான் பொறுமையாக எடுத்து காட்டுற பாருங்கள். ஒரு கத்திரிக்காய் கூட உடையவே இல்லை. குழம்புலாம் சூப்பராக செமையாக வெந்திருக்குங்க. ஆனால் குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது சமைக்கும் போதே இவளோட ம இதோட மனம் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. அந்த அரோமா இப்போ சொல் சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இப்போ நான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு எல்லாமே இறக்கிட்டேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த குழம்பு கடாயிலே தாங்க கொதிச்சுக்கிட்டு இருக்கும். நான் வந்து இது குழம்பு எப்போவுமே கடையில் தாங்க வச்சுருவேன். ஆனால் இப்போது வீடியோக்காக எடுத்து வச்சு சர்வ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேங்க. குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இதை வந்து அப்படியே நல்லா சுட சுட சாதத்துக்குள்ள வச்சு சாப்பிட்டு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைங்க. சுட்ட அப்பளம் இருந்ததுன்னா அது போதும். அதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த கத்திரிக்காயை தொட்டுக்கிட்டே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டான ஹெல்த்தியான குழம்பு தாங்க இது. எல்லாருமே சமைக்கலாம். இதை செய்ய தெரியாதுன்னு யாருமே இனிமேல் சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.